ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணியம் பிரம்ம கர்வ சமனம், பிரம்மாவினுடைய கர் கர்வத்தை அழித்துதல், பிரம்ம கர்வ சமனம் அப்படிங்கிற இந்த ஐம்பத்தி இரண்டாவது தசகத்தை பார்ப்போம். அர்த்தம் மாத்திரம் தான் பார்ப்போம் ஸ்லோகத்துக்கெல்லாம். ஸோ முதல் எப்படி இருக்குது? நீ இதுவரை எடுத்த அவதாரங்களில் காண கிடைக்காத சில அதிசயங்கள் அகாசுரவதத்தில் கிருஷ்ணாவர கிருஷ்ணாவதாரத்தில் காணப்பெற்றோம். போன தசகத்தில் நம்ம இந்த அகாசுர நிகிரகான்னு பார்த்தோம் இல்லையா? அந்த அதுலேருந்து உன்னிடம் ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்குன்னு காணப்பெற்றோம்னு சொல்கிறாரு, புரிஞ்சுக்கலாம். உன்னை பரீட்சிக்க எண்ணிய பிரம்மா தன்னுடைய மாயத்தால் ஆயர்பாடியில் உள்ள மாடு கன்றுகளை அங்கிருந்து இட்டு சென்று ஓரிடத்தில் மறைத்து வைத்தான். பிரம்மா கண்ணனை பரிசோதிக்க ஆசைப்பட்டான். மாடு கன்றுகளை தன்னுடைய மாயத்தால் மயக்கி எங்கே கூட்டின்னு போனான்னு அவளுக்கு தெரியாது, அவைகளை ஒரு இடத்தில் மறைத்து வைத்தான் பிரம்மா. கோபர்கள் மாடு கன்றுகளை காணாமல் வருந்தினார்கள், தேட ஆரம்பித்தனர். இந்த செய்தியை நீ கேள்விப்பட்டபோது உணவு அருந்தி கொண்டிருந்தாய். பிரம்மாவின் செயல்தான் என்று ஊகித்த நீ இதை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர எண்ணியவன் போல கையில் ஒரு கவள சாதத்தோடு மாடு கன்றுகளை தேடக் கிளம்பினாய். சாப்பிட்டுண்டே கிளம்பிட்டான் கண்ணன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கையில் ஒரு கவளம் சாதம் கூட இருக்குது, கிளம்பினான். இதுதான் நல்ல சமயம் என்று அப்போ பிரம்மா யோசனை பண்ணிக்கிறான். இதுதான் நல்ல சமயம் என்று உணவு அருந்தி கொண்டிருந்த ஆயர்களையும் பிரம்மா மறைத்து வைத்தான். போன ஸ்லோ போன போன ஸ்லோகத்தில் மாடு கன்றுகளை மட்டும்தான் செய்தான், இப்போ ஆயர்களையும் மறைத்து வைத்தான். நீ உனது மாயினால் மறைக்கப்பட்ட ஆயர்களாகவும் மாடு கன்றுகளாகவும் ஆயர்பாடி வீடுகளில் தொங்கும் உரிகளாகவும் அதத்தில் உள்ள பாத்திரங்களாகவும் நீயே தோன்றி அவர்களோடு விளையாடி மகிழ்ந்து மாலை வேளையில் வீடு திரும்பினான். அதாவது கண்ணன் இவர்களெல்லாம் பிரம்மாவால் எங்கேயோ மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறான்னு தெரியும். இருந்தாலும் அந்த நினப்பை ஆயர்பாடியில் வரக்கூடாது, உண்டு பண்ண ஏற்படக்கூடாதுங்கிறதுக்கோசரம் தானே எல்லா எல்லாமுமாக ஆனான், சாதாரணமாக இருக்கிற மாதிரி பண்ணினாங்கிறத தான் அப்படி சொல்கிறோம். வீடு திரும்பினான் என்ன, அவர்களோடு விளையாடி வீடு திரும்பினாய். ஆயர்பாடி ஜனங்களுக்கும் தாய்மார்களுக்கும் இங்கிருந்து எதுவும் காணாமல் போகவில்லை, எல்லாம் இருக்கிறபடியே இருக்கிறது என்கிற எண்ணமே ஏற்பட்டது. ஒன்றும் அதெல்லாம் சாதாரணமாக இருக்குது, யாரும் காணாமல் இல்லை அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. அவர்கள் ஆனந்தத்தில் எந்த குறைவும் இல்லை. ஆயர்பாடி மக்களுக்கு எல்லாம் சாதாரணமாக தெரிந்தது. ஏனால் எல்லாம் மறைந்து போனவர்களெல்லாம் காணாமல் போனவர்களெல்லாமும் கண்ணனாகி காட்சி கொடுக்கறதுனால எல்லாரும் ஊரில் இருக்கா, ஒன்றும் தொலையல்ல அப்படிங்கிற நினைப்போல் அவர்கள் சாதாரணமாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் இப்படி சொல்கிறார், அசாதாரண மக்கள் கூட தங்களுக்கு ஒரு ஜீவன் பிள்ளையாக பெற்றால் மகிழ்வெய்தி ஆனந்தப்படுகிறார்கள், கொண்டாடுகிறார்கள். உன்னையே மகனாக பெற்ற ஆயர்பாடி ஜனங்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஆனிரைகளுக்கும் மாடுகன்றுகளுக்கும் கிடைத்த ஆனந்தத்தை எப்படி வர்ணிக்க முடியும்னு ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறார். சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தால் நம்ம எல்லோரும் சந்தோஷப்படுவோம். ஆனால் கண்ணனே எல்லாம் ஆயர்பாடிக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்கும் பொதுவான குழந்தை, மக்களுக்கு மாத்திரம் இல்லை, மாடுகன்றுகளுக்கு கூட அவன் ஒரு குழந்தை பிள்ளை அப்படிங்கிற மாதிரி நினைப்போட இருக்கிறதுனால அவர்கள் அவருடைய சந்தோஷத்தை ஆனந்தத்தை எப்படி வர்ணிக்க முடியும் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்லோகத்தில் சொல்கிறார். இப்போ சொல்கிறார், ஒரு வருஷம் இவ்வாறாக கழிந்தது. ஒரு வருஷம் ஆயிடுத்து இந்த பிரம்மா காரியம் செஞ்சு. ஆயர்பாடியில் மாடுகள் கன்றுகளும் ஆயச்சிறுவர்களும் மற்றும் எல்லாமும் நீயேதான் என்று பலராமன் தெரிந்து கொண்டான். பலராமனுக்கு புரிஞ்சுடுத்து, ஏதோ ஏற்பாடு தான் இது, பிரம்மா பிரம்மா மறைத்து வைத்திருக்கிறான்ங்கிறது புரிஞ்சுதோ இல்லையோ, கண்ணன் தான் எல்லாமுமாக ஆயர்பாடியில் இப்போது இருக்கிறான் அப்படின்னு புரிஞ்சுடுத்து. அப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் சொல்கிறார், பலராமனும் நீயும் பிரம்ம வடிவனரே என்றாலும் இருவருக்கும் இடையே சில வித்தியாசங்கள் உண்டு. என்ன வித்தியாசம்னு சொல்லலை, இது மாதிரியாக வருகிறார். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வருஷம் ஆயிடுத்து, இப்படியே பலராமனுக்கு புரிந்து போயிற்று, ஆயர்பாடியில் நாம் காண்பதெல்லாம் கண்ணன்தான் அப்படின்னு தெரிஞ்சிடுத்துன்னு சொல்கிறார். மேற்கொண்டு சொல்கிறார், பலராமனும் நீயும் பிரம்ம வடிவனரே என்றாலும் இருவருக்கும் இடையே சில வித்தியாசங்கள் உண்டு அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து. பிரம்மா வருஷ கடைசியில் ஆயர்பாடி வந்தான். தான் செய்த காரியத்தில் ஆயர்பாடி எந்த அளவிற்கு கலங்கி போ கலங்கி போயிருக்கிறது என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டான். ஆனால் ஒரு மாற்றமும் இல்லை. எல்லோரும் அதே இன்ப வெள்ளத்தில் இருந்தார்கள். அவனால் ஒளித்து வைக்கப்பட்டிரு வைக்கப்பட்டிருக்கிற மாடு கன்றுகளையும் ஆயர்களையும் அங்கு பார்த்தான். குழம்பி போனான். அவன் காண்பதெல்லாம் புதியனவா அல்லது எல்லாம் தப்பித்து வந்து விட்டவனவா என்பதுதான் அவன் குழப்பம். அவனது குழப்பம் தீர அவன் கண்ணில் படுவதையெல்லாம் உன் அடையாளங்களான கிரீடம், சங்கு சக்கரம், நான்கு திருக்கைகளோடும் காட்சி தருமாறு செய்தாய். அர்த்தமாக உங்களுக்கு? பிரம்மா எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சான். ஒரு வருஷம் கழித்து வந்து பார்க்குறான் ஆயர்பாடி மக்கள் எப்படி கலங்கி போயிருக்கிறார்கள் என்று. ஆனால் ஒன்றும் கலங்கலை, சாதாரணமாக இருக்கா. ஏன்னா எதெல்லாம் இவன் ஒளித்து வைத்திருப்பதாக நினைத்தானோ அவைகளெல்லாம் ஆயர்பாடியில் இருக்கின்றன. சந்தேகம் வந்துடுது, இதெல்லாம் புதியனவா, புதுசாக வந்தாவா வந்தனவா, இல்லை நான் ஒளிச்சு வச்சதுலேருந்து இவங்க தப்பிச்சு வந்துட்டாளா அப்படிங்கிற சந்தேகத்தில் குழப்பத்தில் இருந்தான் பிரம்மா. கண்ணன் அவனை மேலும் குழப்புகிறான். எப்படி? பிரம்மா பார்க்கிற எல்லா எல்லாவற்றிலும் தன்னுடைய அடையாளங்களான கிரீடம், சங்கு சக்கரம், நான்கு திருக்கைகளோடும் காட்சி தருமாறு செய்தாய். கண்ணன் இவ்வாறு செய்தான். எல்லாமே விஷ்ணுவாக இருக்கே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ இப்போ மேற்கொண்டு சொல்கிறார், ஒருவரை ஒவ்வொருவரையும் லக்ஷ்மி பிராட்டியுடன் ஆதிசேஷனின் மேல் பள்ளி கொண்டிருப்பதாக காட்டினாய். அட, எல்லாரும் இப்படியா இருக்க, எல்லாரும் ஆதிசேஷனில் பள்ளி கொண்டுட்டு இருக்கிறா, எல்லாத்தையும் பக்கத்தில் லக்ஷ்மி பிராட்டி இருக்கிறான், அசந்து போயிட்டே இருக்கான் பிரம்மா. சனகாதிகளும் முனிகணங்களும் கண்மூடி நின்று அவர்களை சேவித்து கொண்டிருப்பதையும் பிரம்மா காணும்படி செய்தார். இதுக்கும் மேலே இன்னும் கன்ஃபியூஷன். இவன் வந்து பார்க்கடலில் படுத்துன்னு இருக்கிற லக்ஷ்மி பிராட்டியுடன் கூடியிருக்கிற ஆதிசேஷன் மேல் படுத்துன்னு இருக்கிற பெருமான காமிச்சா மாத்திரம் பரவாயில்ல, எல்லாத்தையும் சங்கு சக்கரம் தெரிகிறது, அதையும் பார்த்தா பரவாயில்ல. அதுக்கு மேலே முனிகணங்களும் சனகாதிகளும் கண்மூடி நின்று அவர்களை சேவித்து கொண்டிருப்பதையும் பிரம்மா காணும்படி செய்தாய்.
இப்போ ரொம்ப குழப்பமாயிடுது. பிரம்மா எண்ணற்ற வடிவங்களை கண்டான். எல்லா இடத்திலும் தான் ஒரு சேவகனாக இருப்பதையும் பார்த்தான். இன்னும் குழப்பத்தை அடைந்தான். கடைசியில் மாடு கன்றுகளையும் ஆயர்களையும் தேடிக்கொண்டு கையில் அன்னக்கவளத்தோடு கிளம்பிய அந்த உன் வடிவையும் பார்த்தான். இதுவும் இன்னும் குழப்பம் ஜாஸ்தியாக போயிடுத்து பாருங்க. என்னாச்சு பாருங்க. முதல்ல இவனே எல்லாருக்கும் சேவனாக இருப்பதையும் பார்த்தான். அப்புறம் எண்ணற்ற வடிவங்களையும் பார்த்தான். எல்லாம் அப்படி ஆகிட்டான். இந்த கடைசியில் அது முதல்ல நம்ம முதல் ஸ்லோகத்துலேயும் இன்னும் பார்த்தோம் பாருங்க. மாடு கன்றுகள்லாம் காணவில்லைன்னு உடனே சாப்பிட்டு கொண்டிருந்த கண்ணன் கையில் ஒரு கவளத்தோடு அவற்றை தேடக் கிளம்பிய அந்த கண்ணனையும் பார்த்தான். நிறைய பார்த்து ரொம்ப குழப்பமாயிடுது. இப்பொழுது உன்னுடைய மேன்மையை கிருஷ்ணாவதாரத்தின் மற்ற அவதாரங்களுக்கில்லாத சிறப்பை புரிந்து கொண்ட பிரம்மாவின் கர்வம் நீங்கியது. எல்லாம் கண்ணன் தான் எதை வேணா செய்வாங்கிறத இப்போது நன்னா புரிஞ்சுனுட்டானவன். உன்னை மங்களாசாசனம் செய்து சேவித்து பெருமகிழ்வுடன் தன் இருப்பிடமான சத்தியலோகம் சென்றடைந்தான். எல்லோரும் எல்லாமும் அவரவர் இருப்பிடம் திரும்பி மகிழ்ச்சி அடைந்தனர். இப்போ பிரம்மா ஒளித்த வைத்தவர்களெல்லாம் வந்துட்டான்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். பிரம்மா இந்த மாதிரிலாம் கண்ணனோட விளையாட முடியாதுங்கிறதையும் தெரிஞ்சுட்டான். அதனால் பெருமானை மங்களாசாசனம் செய்து ஒன்றா அர்த்தம் அவனுடைய கீர்த்திகளை பாடி சேவித்து பெருமகிழ்வுடன் சத்தியலோகம் திரும்பி அடைந்தான் அப்படின்னு முடிக்கிற. இதுதான் கடைசி ஸ்லோகம். இங்கே குருவாயூர் அப்பனே, என்னுடைய நோய்களிலிருந்து அடியேனை காப்பாற்றி அருள வேண்டும் அப்படின்னு இந்த ஐம்பத்தி இரண்டாவது பிரம்ம கர்வம் சமனம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஐம்பத்தி இரண்டாவது தசகத்தை நிறைவு செய்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.